ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்ம uzhavarsaaral சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருங்கிணைந்த பண்ணை அமைக்கிறதுக்கு நம்ம தமிழக அரசாங்கம் மானியம் வந்து கொடுக்குறாங்க. அது எப்படி வாங்குறது, அது எப்படி விண்ணப்பிக்கிறது, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போறோம். எவ்வளோ கொடுக்குறாங்க, எங்க போய் விண்ணப்பிக்கணும், அதுக்கான தகுதிகள் என்ன அப்படின்றதான் முழுசா வந்து பார்க்க போறோம். நம்ம uzhavarsaaral சேனல்ல பார்த்தீங்கன்னா நிறைய கால்நடை சம்பந்தமா, கோழி வளர்ப்பு சம்பந்தமா, அரசாங்க திட்டங்கள் சம்பந்தமா, விவசாயம் சம்பந்தமா நிறைய வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா போயிட்டு பாருங்க. உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட. நம்ம uzhavarsaaral சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒருங்கிணைந்த பண்ணை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடு, மாடு, கோழி, தேனி, அதுக்கப்புறம் நம்ம மாடுகளுக்கு ஆடுக்கு தேவையான பயிரும் சேர்த்து நம்ம வளர்க்கறது தான் வந்து ஒருங்கிணைந்த பண்ணை. இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசாங்கம் வந்து மானியம் கொடுக்குறாங்க. நீங்க அதிகபட்சமா ஒரு லட்சம் வரைக்கும் நீங்க வந்து அந்த பண்ணை வந்து அமைக்கலாம். ஸோ அதுக்கு நமக்கு karavai maadu தேவை. நீங்க வந்து பசு மாடு வாங்கிக்கலாம், இல்லைன்னா எருமை மாடு ஒண்ணு வாங்கிக்கலாம், ஆடு வந்து வாங்கிக்கலாம், கோழி வந்து பத்து வாங்குறதுக்கு கொடுப்பாங்க, ஆடு பத்து வாங்குறதுக்கு காசு, இது எல்லாமே உங்களுக்கு ஸ்பிளிட்டப்பா வந்து கொடுப்பாங்க. அது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து நான் போடுறேன். கோழின்றது நம்ம நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கு. தேனி வந்து ரெண்டு பெட்டி வாங்கிக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா நாம வந்து இந்த மாடு ஆடு வளர்க்குறோம் இல்லையா, அதுக்கு வந்து ப தீவனம் போடுறதுக்கு நமக்கு பசும்பயிர் தேவை, பசுந்தீவனம் தேவை.
அது ஏன் கையை எடுக்கிற?
பசுந்தீவனம் தேவைன்னும் போது அது அதுக்கு இவ்வளோ நிலம் நமக்கு இருக்கணும். வந்து எவ்வளோ நிலம் வச்சிருக்கீங்கன்றது முக்கியம். ஏன்னா நிலம் இருந்தாதான் ஆடு மாடு வளர்க்க முடியும். அந்த ஆடு மாடுக்கு தேவையான தீவனமும் நீங்க வந்து பயிர் செஞ்சு மாடுகளுக்கு கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு ஒரு பத்து சென்ட் தனியா ஒதுக்குவாங்க. ஸோ அது எல்லாமே தேவை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பொது சமூகத்தினரை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஹெக்டேர் அளவுக்கு நிலம் இருக்கணும். நீங்க ஆதி திராவிடர் பழங்குடியினர் சேர்ந்தவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருந்தா போதும், நீங்க இதை வந்து விண்ணப்பிக்கலாம். ஏன்னா நம்ம ஆடு மாடுக்கு தங்குறதுக்கு கொட்டகை அமைக்கணும், தீவனம் வந்து தயார் செஞ்சு கொடுக்கணும், இது எல்லாமே கணக்கு பண்ணி தான் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க விண்ணப்பிக்கிறதுக்கு தகுதி. ஸோ அப்படின்னும் போது என்னென்னலாம் எவ்வளோ உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு கொடுப்பாங்க. மாடுக்கு இவ்வளோ தூரம், கோழிக்கு இவ்வளோ தூரம், இந்த மாதிரி அமௌண்ட் எல்லாமே பிரிச்சு தான் கொடுப்பாங்க. அது எல்லாமே ஸ்பிளிட் அப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கறவை மாடை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு பசு மாடோ இல்லை எருமை மாடோ வாங்கிக்கலாம். அதுக்கும் மானியம் வந்து தனியா கொடுப்பாங்க. இது எல்லாமே அதுலயே வந்துடும். பத்து ஆடு வாங்குறதுக்கு, பத்து நாட்டு கோழி வாங்குறதுக்கும், ரெண்டு தேனி பெட்டி, பத்து சென்ட் நிலத்துல வந்து நீங்க வந்து பசுந்தீவனம் வந்து பயிர் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ப பசுந்தீவனம் பயிர் செய்யற அந்த விதைக்கு ஒரு எட்நூறு ரூபாய். அதுக்கப்புறம் அந்த பயிர் செய்யறீங்க இல்லையா, மா உங்களுக்கு வந்து அந்த மண்புழு உரம் இருக்கு இல்லையா, அது தொட்டி, மண்புழு உர தொட்டியும் கொடுப்பாங்க. ஸோ அந்த தொட்டி வாங்குறதுக்கு ஒரு ஆறாயிரம் ரூபாய். இந்த மாதிரி பிரிச்சு அதிகபட்சமா உங்களுக்கு முப்பதுல இருந்து நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மானியம் வந்து கிடைக்கும். அதை வச்சு நீங்க வந்து இந்த ப ஒருங்கிணைந்த பண்ணை வந்து அமைச்சுக்கலாம். ஸோ விவசாயம் பொறுத்த வரைக்கும் இது ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து ஒரு சீசனல் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். சீசனல் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னா இப்போ ஒரு நெல் பயிர் ஏத்துறீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட காலத்துல தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஒரு மூணு மாசம் கழிச்சு தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். அது வரைக்குமே நீங்க முதலீடு இல்லை ஒரு ஆறு மாசம் பயிரா இருந்தாலும் இல்லை ஒரு வருஷம் பயிரா இருந்தாலும் எந்தெந்த அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். மாதம் ஃபுல்லாவோ இல்லை ஆண்டு முழுவதுமோ உங்களுக்கு வருமானம் வந்து விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் கிடையாது. அதனாலதான் வந்து அக்ரிகல்ச்சரல் is seasonal employment அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க இல்லையா, மாசத்துல மூணு மூணு மாசம் கழிச்சு வருமானம் வருதுன்னா கஷ்டம். அவங்க மா வருஷம் ஃபுல்லா அவங்க வந்து வருமானம் அவங்களுக்கு வரணும்ன்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த பண்ணை அமைக்கிறது. அதுக்கு தான் கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, இதெல்லாம் ஒரு வருமானமா இருக்கிறதுக்காக தான் வந்து இதெல்லாமே வளர்த்திட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் வந்து அரசாங்கமும் இப்போ ஒருங்கிணைந்த பண்ணைக்கு வந்து மானியம் வந்து ரொம்ப காலமாவே கொடுக்குறாங்க, இப்பயும் கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது மாவட்டங்கள்ல வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணை வந்து மானியம் வந்து செயல்முறைப்படுத்தப்பட்டிருக்கு. மாவட்டத்துங்களுடைய லிஸ்ட்டும் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மேலும் இதை பத்தின உங்களுக்கு நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க அக்ரிகல்ச்சரல் வெப்சைட்டை போய் பார்க்கலாம். நம்ம டிஎன் அக்ரி வெப்சைட் போய் பார்க்கலாம். வெப்சைட்டுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உழவர் செயலி இருக்கு. உழவர் செயலியில போயிட்டு கூட நீங்க என்னென்ன மாவட்டத்துல எவ்வளவு சதவீத மானியம் கிடைக்குதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதோடைய ஸ்கிரீன் ரெக்கார்டர் பிளஸ் ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் வந்து ஆட் பண்றேன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா நீங்க இதை விண்ணப்பிக்க இன்னும் உங்க மாவட்டத்துல மேலும் இதை பத்தின நீங்க தகவல்லாம் தெரிஞ்சுக்கணும், எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்கும் இல்லையா, அங்க வந்து வேளாண் துறைன்னு தனியா ஒரு துறை இருக்கும், தோட்டக்கலை துறைன்னு தனியா ஒரு துறை இருக்கும். வட்டார வேளாண் துறையோ இல்ல வட்டார தோட்டக்கலை துறையிலயோ போயிட்டு அந்த அலுவலர்களை அலுவலர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள போயிட்டு நீங்க மீதி இதை பத்தின மேலும் தகவல் வந்து நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு ஆதார் கார்டு இருக்கணும், நிலத்தோடைய பட்டா, சிட்டா, அடங்கல் இது எல்லாமே இருக்கணும், வங்கி கணக்கு புத்தகம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆஹ் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மானியமா இருந்தாலும் உங்களுக்கு பேங்க் டிரான்ஸ்ஃபர் தான், நேரடி வங்கியில தான் செலுத்துவாங்க. ஸோ அதனால அது வங்கி கணக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். இது எல்லாமே இருந்தது அப்படின்னா இது எல்லாத்தையும் எடுத்துட்டு நீங்க உங்க பக்கத்துல இருக்க வட்டார வேளாண் துறைக்கோ இல்ல வந்து தோட்டக்கலை துறைக்கோ போய் மீதி டீடைல்ஸ் எல்லாமே நீங்க ஆன்லைன்லயும் இதை பத்தி முழு தகவல் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. Agri snet dot gov dot net அதோடைய லிங்க் வந்து நான் வீடியோ வரும்போது சைட்லையும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அதுலேயும் வந்து நீங்க போய் நேரடியாக அப்ளை செய்யலாம். உழவர் செயலி இருக்கு. உழவர் செயலியில கூட நீங்க போய் பார்த்தீங்கன்னா உங்க மாவட்டத்துல அது நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டு அடுத்து வந்து நான் ப்ளே பண்றேன். அது செலக்ட் பண்ணி நீங்க அது உள்ள போயிட்டீங்கன்னா உங்களுக்கு முழு தகவல் வரும். கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது மாவட்டம் வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்த தோட்டக்கலை, இந்த வேளாண் துறை, தோட்டக்கலை துறை சார்பா வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணை அமைக்கிறதுக்கு வந்து மானியம் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது யாருக்கா தேவைப்படும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.